மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறீங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு என்னோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துக்கிட்டு இருக்கு, தேவையில்லாத குழப்பத்திலையும் பிரச்சனையிலையும் போய் நான் மாட்டிக்கிறேன் அப்படின்னு மனசளவில் அதிகமாக வந்து காயப்படக்கூடிய நபர்களாக மீனராசிக்காரங்க இருக்காங்க. மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் குழப்பத்திலையும் போய் மாட்டிக்கிறாங்க. மீனராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போதான் வந்து நிம்மதிங்கிறது என் வாழ்க்கையில் இருக்க போகுது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லா நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான மீனராசிக்காரங்களுடைய புலம்பலாகவே இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையால் நிறையவே வந்து அதிகமாக துன்பப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறையவே வாங்கி வச்சிருக்காங்க. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து மட்டும் நான் எப்படியா வெளியே வந்துட்டுனா போதும், என் வாழ்க்கையை நான் அப்படியே ஓட்டிக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னா வந்து பெரும்பாலான மீனராசிக்காரங்க சொல்கிறாங்க. கடன் பிரச்சனை வர்றதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா வந்து மீனராசிக்காரங்க அதிகமாக வந்து ஆடம்பரத்தை பெரும்பாலும் விரும்பக்கூடிய நபர்களாக இருக்காங்க. இந்த ஆடம்பரத்தை நோக்கி போகிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவ்வளவு சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த உடல் சார்ந்த ரீதியை பிரச்சனைக்காக வந்து கடன் வாங்குறது, அப்புறம் வந்து குடும்பத்துக்காக வந்து கடன் வாங்குறது தப்பு கிடையாது. தேவையில்லாத ஆடம்பரம், தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்கங்களுக்காக வந்து அதிகப்படியாக கடன் வாங்கி நிறைய கடன் சுமையால் வாட்டிக்கிட்டு குடும்பத்தையும் நிறைய சிக்கலையும் குழப்பத்தையும் கொண்டு வந்து விட்டுறாங்க மீனராசிக்காரங்க. இந்த மாதிரி தவறான தீய பழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து இதிலிருந்து நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றி தரக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக மாறும். இல்லை என்றால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக உங்களுக்கு எவ்வளோ மோசம் துன்பம் எல்லாமே நீங்கள் பட்டீங்களோ அதே மாதிரி இந்த இந்த ஆண்டும் உங்களுக்கு நிச்சயமாக அமைய அதிக வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய நாட்களில் இந்த மாசி மாத பலன்கள் எல்லாமே எப்படி அமைய போகுது மீனராசிக்கு அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வருமானம் அதிகரிக்க போகுது. அப்படி வருமானம் வருது அப்படின்னா கொஞ்சமாவது நீங்கள் சேமித்து பழகுங்க. ஆடம்பரத்தை நோக்கியோ தவறான தீ வழியிலையோ வருமானத்தை நீங்கள் செலவு பண்ணவே வேணாம். செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினைச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும், மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் பல மலைகளில் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்த மீனராசி நேயர்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு கிட்டத்தட்ட வந்து நாலஞ்சு வருஷமாக வந்து கேஸ் போட்டு ரொம்ப நாட்களாக வாய்தா மேலே வாய்தா வாங்கிட்டு வந்த கேஸ் எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் ஒரு நல்ல ஒரு முயற்சி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றியாக மாறக்கூடிய தருணமாக உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் அமைஞ்சிருக்குது. சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்களுக்கு நிறைய நபர்கள் வந்து தொழில் சார்ந்த ரீதியாக நிறைய பேர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனுடைய பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இருக்காது. ஒரு கம்பெனியில் ஒரு அஞ்சு வருஷமா ஆறு வருஷமா வேலை செய்வாங்க, அவங்க சம்பளம் சேர்த்து வந்துருக்க மாட்டாங்க, ஒரு ப்ரமோஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நபர்கள் வந்து அதிகமாக வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கு ஏற்ப சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைஞ்சிருக்குது. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ அது பெரிய தொழிலோ கண்டிப்பாக நல்ல வளர்ச்சி ஏற்படும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக வந்து நான் வந்து கை காசு போட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து லாபமே வரமாட்டேங்குது, போட்ட முதலும் எடுக்க முடியல. இந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குது, நான் பிஸ்னஸே வந்து க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் கூட இருக்கேன் அப்படின்னு நிறைய பேரோட மைண்ட் செட் நம்ம வந்து கேட்குறதா இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜனவரியே முடிஞ்சு பிப்ரவரி பாதியில் வந்துட்டோம். ஆனால் வந்து எந்த ஒரு நல்லதுமே எனக்கு நடக்கலை அப்படின்னு பெரும்பாலான மீனராசிக்காரங்க சொல்லுவீங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல் மூன்று மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதம் வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கிறதுனால நிறைய பேர் சனி பகவானை கண்டு நிறைய பேர் பயந்துட்டு இருக்கீங்க. சனி பகவானால் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு எந்த ஒரு துன்பமும் கஷ்டமும் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானினுடைய துணை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதுவரைக்கும் எதிர்பார்க்காத உயரத்துக்கு நீங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக முன்னேற்றம் அடைய போவீங்க. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் ஏமாற்றிக்கிட்டு இருந்த நபர்கள் வந்து விரைவில் உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் இருக்கும். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து திருமணமாகாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் எல்லாமே வந்து வைக்கலான்னு பேரண்ட்ஸ் எல்லாமே ஆசைப்படுவாங்க. ஆனால் அதுக்கு உண்டான நேரம் எதுவுமே வந்து கைகூடி வராமல் இருக்கும். விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரக பிரவேசம், இந்த மாதிரி போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து விரைவில் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு இருப்பீங்க, அதற்கு உண்டான முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதற்கு உண்டான எது உதவிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்காம இருந்திருக்கும். விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயமாக கிடைக்கும். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக உயரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் வந்து கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வேலை வாங்குறீங்களோ வச்சு, ஆனால் வந்து மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு வந்து கோபப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய பேச்சில் இந்த மோ இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக நிதானத்தை கண்டிப்பாக கடைபிடித்தே ஆக வேண்டும். ஏன்னா நிறைய பேர்னால வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுறதுனால அவங்க வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ரொம்ப வந்து சங்கடப்பட்டுக்கிட்டு மனதளவில் அதிகமாக காயப்படக்கூடிய நபர்களாக வந்து பெரும்பாலும் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பேச்சில் கண்டிப்பாக நிதானத்தை கம்பல்சரி வந்து க கடைபிடிக்க வேண்டும். இந்த முதல் மூன்று மாதம் கழித்து சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போது உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு வந்து உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போது சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி எல்லா பக்கமே போய் புரளி பேசுகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் விஷயம் எல்லாமே வந்து எதையுமே வெளியே யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக நம்பிடுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே நம்பிடுவாங்க. ஆனால் கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து உங்களை வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பெரும்பாலும் நிறைய கூட இருக்கிற நபர்கள் நினைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களுடைய பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், குடும்ப பிரச்சனை எதையுமே வந்து யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது வந்து பத்து வருஷமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ரொம்ப சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, யார்ட்டையுமே உங்கள் குடும்பம் சார்ந்த பிரச்சனையை நீங்கள் சொல்லாதீங்க. எதாக இருந்தாலும் குடும்பம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாலு செவத்துக்குள்ளே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோடு மட்டும் வச்சு முடிச்சுக்கோங்க, வெளியே கொண்டு போகாதீங்க. எல்லாருமே இந்த காலத்தில் வந்து பணத்தை மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு செலவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். உங்கள் கையில் வந்து பணம் வரதும் தெரியாது, போகிறதுமே தெரியாது. ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவன் கையில் வந்து பணத்தை வந்து அள்ளி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் என்னென்னா உங்களுக்கு வந்து க பார்த்தீங்கன்னா கையில் வந்து பணங்கிறது தங்கவே மாட்டேங்குது. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது சேமித்து பழகுங்க. அப்போ தான் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே விரைவில் வந்து முடியும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. இதனால் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா அப்படியே புதிய புதிய நல்ல மாற்றங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் மீனராசிக்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ராஜயோகத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்று தருவார். இதனால் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கைக்கு வந்து தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது. எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ஒரு தடைகளோடையே நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தடைகள் அப்படிங்கிறது இருக்காது. வேலை தேடி மீனராசிக்காரங்க வந்து அதை பிடிவாத குணம் அதிகமாக பிடிச்சவங்க. ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுலேயே தான் இருப்பாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. தன்னுடைய குணம் பார்த்தீங்கன்னா வந்து அது ஒன்று தொட்டாங்க அப்படின்னா அதில் தான் இருப்பாங்க, வேறு எங்கேயுமே மாற மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஜாப்பு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு அந்த ஜாப்பே தான் வேணும், வேறு எந்த ஜாப்புக்கும் நான் போக மாட்டேன், நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சேன்னா நான் கவர்மெண்ட் ஆஃபீஸராக தான் ஆவேன் அப்படின்னு தான் பெரும்பாலும் மீனராசிக்காரங்க இருக்காங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் ஆகக்கூடிய நபர்களும் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் மீனராசிக்காரங்களாக தான் அதிக நபர்கள் இருக்காங்க. மீனராசிக்காரங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள், சூதுவாதுங்கிறது தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து கண்ணும் கருத்தாக பொறுப்பும் அதோட செய்கிறவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க காற்று மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸியாக சமாளித்து வெளியே வந்துடுவாங்க. கன்னிராசிக்காரங்க தன்னோட குடும்பம் நண்பர்களுக்காக வந்து உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து அப்பாவியே தெரிவாங்க. ஆனால் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவங்க. ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க அப்படின்னா அதில் வந்து வெற்றி அடையாகவும் என்றைக்குமே வந்து மீனராசிக்காரங்க போகவே மாட்டாங்க. மீனராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கை துணையாக யாராவது இருந்தாங்க, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களை மாதிரி வாழ்க்கையில் கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எப்படி உங்களுக்கு மோசமாக இருந்துச்சோ அந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க, விட்டு தள்ளிடுங்க. வரக்கூடிய இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக வந்து அமைஞ்சிருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய நாட்களை நம்ம எதிர்பார்க்கலாம்.